நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இல்லை பூசாரி, எய்த்தாப்பில் நின்று நம்மளவே பார்த்து பார்த்து முறைச்சி பேசிகிட்டு இருக்காங்க.
ம், என்னன்னு தெரியலப்பா. ஸ்கூலுக்கு மொத்தமாக தான் அரிசி தேவைப்படுமோ? மில்லுக்கு வந்து அரிசி வாங்க வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், மொத்தமாக அரிசி வாங்கி ஸ்கூலில் இருக்க பிள்ளைக்கு பூரா இவங்களே சோறாக்கி போட போகிறாங்க. நீயும் யோசனை சும்மாறா.
அட விடப்பா, இதுக்கெல்லாம் போய் யோசிச்சுக்கிட்டு கூப்பிட்டு என்னன்னு தான் கேட்டுருவோம்.
இல்லை வேணாம்டா.
ஆமா, எல்லாத்தையும் ஆரம்பிச்சு விட்டுறது, அப்புறம் வேணாம்ப்பா வேணாம்ப்பான்னு நடிக்கிறது. ஏமா டீச்சரம்மா, இப்படி ஒரு நிமிஷம் வாங்க.
என்னங்க? இதோ வரேன், வாங்க.
ம்.
என்ன வெளியில இருந்து உத்து உத்து பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்ல, நாங்க ஸ்கூலுக்காக டொனேஷன் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
அதே ஒவ்வொரு பிள்ளையும் ஸ்கூலில் சேர்க்குறப்ப இருபதாயிரம் முப்பதாயிரம் டொனேஷன் வாங்குறீங்களே, அது பத்தாதுன்ட்டு கோயிலுக்கு கூழ் ஊற்றுற மாதிரி பஜாரில் இறங்கி கலெக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா?
இது ஒன்றும் கோவில்ல கூழ் ஊத்துற சமாச்சாரம் இல்ல. பள்ளிக்கூடம் சார்பா இந்த வருஷம் இலவசமா ஐம்பது ஏழை பிள்ளைங்களை படிக்க வைக்க போறோம். அதுக்காக தான் இந்த டொனேஷன்.
பள்ளிக்கூடம் நினச்சா ஐம்பது பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாதா? அது எங்கிட்டதே வசூலிக்கணுமா?
பள்ளிக்கூடத்து சார்பா அவங்களுக்கு டியூஷன் ஃபீஸ், எக்ஸாம் ஃபீஸ்லாம் எதுவும் கிடையாது. இந்த பணம் கலெக்ட் பண்றது அவங்களுக்கு யூனிஃபார்மு, புக்கு, நோட்டு, ட்ரெஸ் எல்லாம் வாங்குறதுக்கு.
அதையும் பள்ளிக்கூடமே செஞ்சிடலாம். ஆனாலும் பப்ளிக்கு ஒரு அவேர்னஸ் வரணும் இல்லையா? அவங்க கிட்ட காசு பணம் கலெக்ட் பண்றப்ப அவங்களும் சேர்ந்து அந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கிற மாதிரி ஆகும். அந்த உணர்வு எல்லாருக்கும் வரணுங்கிறதுக்காக தான் எல்லார்கிட்டயும் பணத்தை கலெக்ட் பண்றோம்.
இது வரைக்கும் எவ்வளோ பணம் கலெக்ட் பண்ணியிருப்பீங்க?
எதுக்கு? அதுல நாங்க எம்பிட்டு திருடணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கா?
ஏங்க, பொதுவாக அதுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான்.
அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? குடுக்குற ஐநூறு ரூபாய்க்கு கேள்வி கேட்காம வேகமா கொடுத்தா நாங்க நாலு இடத்துக்கு போறதுக்கு எங்களுக்கு வசதியா இருக்கும்.
இல்லைங்க, மொத்தம் எவ்வளோ தேவைப்படுது, அதில் எவ்வளோ பணம் வசூல் பண்ணியிருக்கீங்க, என்ன எவ்வளோ வசூல் பண்ண வேண்டியது இருக்குது?
ஒரு குழந்தைக்கு மூணாயிரம்னு ஐம்பது பிள்ளைங்களுக்கு ஒன்றரை லட்சம் ரூபா. பதினஞ்சு நாளா அங்கிட்டும் இங்கிட்டுமா நாங்க சுத்தி ஒரு தொண்ணூறாயிரம் சேர்த்துட்டோம். இன்னும் ஒரு அறுபதாயிரம் வேணும். விளக்கம் போதுமா? இப்ப என்ன சொல்ல போறீங்க? இந்தாங்க அந்த அறுபதாயிரம்னு தூக்கி தர போறீங்களா?
இந்தாங்க, இதில் அறுபத்தாயிரம் ரூபா இருக்குது. நீங்கள் கேட்டதுக்கு ஐயாயிரரூவா மேலேயே இருக்குது. இன்னும் ரெண்டு குழந்தைய சேர்த்தே படிக்க வைங்க.
சார், நிஜமாவா சொல்றீங்க?
பணத்தை தூக்கி டேபிள் மேல வச்சதுக்கப்புறம் அப்புறம் என்ன சந்தேகம்? எடுத்துட்டு போங்க.
இல்ல, வீம்புக்கெல்லாம் யாரும் தர வேணாம்.
நல்ல விஷயத்துக்கு தான தர்மம் பண்ணுறது எங்கள் குடும்பத்தோட வழக்கம்.
ஆ,
அதுலேயும் குழந்தைங்க படிப்புன்னு வேற சொல்கிறீங்க.
மனசு மாறத்துக்குள்ள எடுத்துட்டு போங்க. கண்ணுக்கு முன்ன காசை வச்சுக்கிட்டு யோசிச்சுக்கு இருக்கீங்க. இந்தாங்க புடிங்க.
சார் ரசீது.
ரசீதெல்லாம் இருக்கட்டும், அதை அப்புறமா கொடுத்து அனுப்புங்க. முதல்ல பணத்தை வாங்கிக்கோங்க.
ரொம்ப thanks.
ஆ அதெல்லாம் இருக்கட்டும் இருக்கட்டும், புடிங்க பணத்தை.
Thanks.
பரவாயில்லைங்க, இன்னும் பத்து நாள் இதுக்குன்னு ஊர் ஊராக சுத்த வேணாம்ல.
Thanks.
ம்,
ம் ஐம்பது ரூபா கேட்டேன். அந்த பொண்ணு கேட்டதும் அசால்ட்டா அறுபத்தையாயிரம் ரூபாய நீட்டுற. நீ நல்லவனா கெட்டவனா?
தெரியலையேப்பா.
ம்.
இதே உனக்கு வேலையா போச்சு.
என்னடி புலம்புற?
எப்ப பாரு ராத்திரியில இந்த ஆள் இல்லாத ரோட்ல நடக்க வைக்கிறதே உன் பொழப்பா போச்சு.
ஏய், மணி ஏழு தாண்டி ஆகுது, அப்புறம் என்ன பயம்?
மணி ஏழுதான் ஆகுது, ஆனா கால் நோகுதே. சிரிக்காதடி, இன்னும் எவ்வளவு தூரம் நடந்து போகணும்னு தெரியும்ல.
சரி, ஏதாவது வண்டி வந்தா ஏறி போலாம். ம்,
ரோட்ல நிறைய வண்டி போகுது, ஆனா நம்ம ஊருக்குன்னு கூப்பிட்டா ஒரு பயலும் வரமாட்டேங்கிறான். அது எப்படி வரும்? அன்னைக்கு என்னமோ நம்ம லக்கு குட்டி யானை வந்துச்சு, கத்தி அழகரும் நம்மள ஏத்திட்டு போனாங்க.
அது என்ன குட்டியான?
அதான் அந்த வண்டி பேரு.
சரி, அன்னைக்கு ஒரு குட்டியான வந்த மாதிரி இன்னைக்கு ஒரு கெட்டியான வராமல போயிடும்.
நம்ம கூப்பிடப்பெல்லாம் வரதுக்கு அது என்ன நம்ம வீட்டு யானையா?
ஏய் ஆண்டாள்டி, நான் கூப்பிட்டா வண்டி வரும்.
ம் ஆமா, இந்த அம்மா பெரிய மைசூர் மகாராணி, கை தட்டினா அப்படியே வண்டி வந்துட போகுது.
நிஜமாவே இப்ப நான் கை தட்டினா வண்டி வரும்.
எங்க தட்டு பாப்போம். கை தட்டு. ஏய், ஏதோ ஒரு வண்டி வருது.
நான் சொன்னேன்ல,
குட்டி யானை தானே வருது.
அதான் ஆண்டாள்.
கை காட்டு, கை காட்டு.
ஏ தந்தன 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 வண்டி, ஏ தந்தன தந்தன த என்ன நிப்பாட்டுறேன்?
அண்ணா, பக்கத்து ஊர் வரைக்கும் போகணும், கொஞ்சம் இறக்கி விடுறீங்களா?
பின்னாடி இருக்கவங்ககிட்ட கேளுமா.
பின்னாடி இருக்கவங்க கிட்டயா? சரி.
அட நம்ம ஆளுங்க.
பாத்தியா மாப்பிள்ள தேன் சொல்றத, நம்ம அவங்க ஆளுங்களா. What problem?
இப்படி அர்த்த ராத்திரியில அம்போன்னு நிக்கிறோம், என்ன பிரச்சனைன்னு கேக்குற?
ஏன் ரோட்ல நிக்கிறீங்க?
காமெடி எல்லாம் போதும், ஊர் வரைக்கும் போகணும், வண்டியில இடம் கிடைக்குமா?
என்னங்க நீங்க, உங்களுக்காண்டி இந்த சின்ன இதயத்திலே இடம் கொடுத்துட்டேன், இவ்வளவு பெரிய வண்டியில இடம் கிடைக்காதா? Please come.
அப்போ வரலாமா?
ஆ,
வண்டியில இருக்க மத்தவங்களுக்கு அது ஓகேவான்னு தெரியல.
மத்தவங்களா? வண்டியில இருக்கிற மத்தவங்க யாரு? பாலு மாமா. யோ மாமா, உன் வண்டியில வேற யாராவது ஆள் ஏறினா உனக்கு ஏதாவது பிரச்சனையா?
சொல்லு. இல்ல இல்ல,
நான் வண்டி ஓட்டுறவர சொல்லல.
வேற யார சொல்றீங்க? ஓ, அழகரை சொல்றீங்களா? ஏன் மாப்பிள்ள உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கே?
எனக்கு என்னடா பிரச்சனை?
ஆ,
ராத்திரி நேரத்தில் பொண்ணுங்களை தனியாக விட்டு போகிற அளவுக்கு நான் ஒன்றும் மோசமான ஆள் இல்லை.
அதானே மாப்பிள்ள மனசு தெரியாம பேசிட்டு வந்து உள்ள கப்பு கப்புன்னு யாருங்க?
வாங்க வந்து ஏறுங்க, நேரம் அதில்ல. ஏகத்தே கீழே இறங்குடா.
தரங்க தரங்க தரங்க. ம்,
ம் ம்
என்ன பண்றான் இவங்கிரி குதிச்சிட்டான்? ஒருவேளை இடுப்பு பிடிச்சி ஏற்றி விடுவானோ? ம், அடப்பாவி, நம்ம பொழப்புலையும் மண்ணள்ளி போட்டானே, எல்லாம் போச்சு. இருந்தாலும் முயற்சி பண்ணி பார்ப்போம். நீ குடுமா கைய.
அதான் ஸ்டூல் இருக்குல்ல, அப்புறம் என்ன?
நீமா ராஜாத்தி பாப்பா.
டேய் கத்தி கீழே இறங்க.
எதுக்கு மாப்பிள?
இறங்குடா.
என்னத்தை பிளான் பண்ணான்னு தெரியலையே. ஏ லாக். அட
வண்டி போட்டோம்.
ஏ போலாமா?
நீ வரலையா?
இல்லை எங்களுக்கு வேறு வேலை இருக்கு.
ஏன் நாங்க வர வண்டியில நீ வரக்கூடாதுனா?
சேச்சே நிஜமாலுமே எங்களுக்கு வேலை இருக்கு. அண்ணா வண்டி என்ன? ஹலோ, ஆ ஆ பேசிக்கலாம் மாப்ள.
என்னடி ஆச்சு அழகருக்கு?
என்ன கேட்டா
ஏன் அழகர் நம்மள அவாய்ட் பண்ணும்?
தெரியலடி, ரொம்ப ஓவரா தான் பண்றான். நானும் போனா போறான்னு விட்டுட்டேன்.
என்னவா அவனுக்கு?
அது அவனை தான் கேட்கணும். அந்த பஸ் பிரச்சனைக்கு அப்புறம் நானும் எவ்வளவு மன்னிப்பு கேட்டுட்டேன், இருந்தாலும் ஓவரா பிகு பண்றான். போற விட பாத்துக்கலாம்.
தேன்மொழி ஆடு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன அண்ணி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பார்த்தா தெரியலையா, பூ கட்டிட்டு இருக்கேன்.
ஏன் அண்ணி, கடையில தான் கட்டின பூவே கிடைக்குது இல்ல, ஏன் நீங்க உதிரி பூ வாங்கி கட்டிட்டு இருக்கீங்க?
Good question. இப்படியெல்லாம் நீ கேள்வி கேட்டாதான் நான் ஒரு பதில் சொல்ல முடியும்.
என்னன்னு சொல்லுங்க அண்ணி.
இந்த வீட்ல ஒரு டிவி பார்க்க முடியாது, ஒரு கதை புத்தகம் படிக்க முடியாது, சாப்பிட்ட பிறகு அக்கடான ஒரு குட்டி தூக்கம் கூட போட முடியாது.
ஏன் அண்ணி?
உன் அன்பு தந்தையார் என் அருமை மாமனாருக்கு இது பிடிக்கவே பிடிக்காது. ஹம், வேற எப்படி நேரத்தை தள்ளுறது? அதுக்காக தான் இந்த உதிரி பூலாம் வாங்கிட்டு வந்து போட்டு கட்டிட்டு இருக்கேன். இதுல அப்படியே ஒரு மணி நேரம் ஓடிடும். அரிசியை கொண்டு வந்து தரையில கொட்டி திரும்ப அள்ளுவேன்.
ஐயோ, எதுக்கு அண்ணி?
அது சுத்தமான அரிசியா இருந்தா அதை சுத்தம் பண்ண முடியாதுல்ல, அதனால அதை கல்லுலயும் மண்ணுலயும் கொட்டிட்டு அப்புறம் அந்த கல்லையும் மண்ணையும் திரும்பவும் பொறுக்குவேன். அது ஒரு மணி நேரம் ஆகும். ம்
பாவம் அண்ணி, நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது அண்ணனுக்கு போன் போட்டு ஜாலியா பேசிட்டு இருக்கலாம்ல.
ம் ஐயோ, தாசில்தாரு எனக்கு மாசத்துக்கு நூறு ரூபாய்க்கு தான் ரீசார்ஜ் பண்றாரு. அந்த நூறு ரூபாய்க்கு ஊருக்கெல்லாம் போன் போட்டு ஊர் வம்பு பேசி ஆகணும்ல.
சரி, அண்ணனை கூப்பிட்டு சொல்றது
உங்க அண்ணன் தான் அடுத்த கவர்னர் ஜெனரல் ஆச்சே. ஆபீஸ் போன்ல அவுட் கோயிங் பேசக்கூடாதுன்னு ஒரு காரணத்தை சொல்வாரு.
ரொம்ப கஷ்டம் இல்ல அண்ணி?
கஷ்டம் இல்ல, ரொம்ப குஷ்டம். ஏன்டாலு நீ திரும்பவும் அமெரிக்கா போவல்ல?
தெரியல அண்ணி.
ஏய் சும்மா சொல்லாத.
சரி, போறேன்னு வச்சுக்கோங்களேன்.
என்ன அங்க கூட்டிட்டு போறியா?
அமெரிக்காக்கா?
ஆமா.
அங்க எதுக்கு அண்ணி?
கண்ணை மூடுறதுக்குள்ள கையில தீப்பந்தம் வச்சிருக்க அந்த ஊர் கண்ணகி சிலைய ஒரு தடையா பாத்துலாமே தான்.
சரியான ஆள் நீங்க. நீங்க பேச பேச சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
இப்படியே சொல்லி அப்படியே விட்டுறாதம்மா, நான் சீரியஸா தான் சொல்றேன். உங்க அண்ணனுக்கு அங்கேயே ஒரு வேலை வாங்கி கொடுத்துரு.
அண்ணனுக்கா?
ம்,
அண்ணனுக்கு அங்க என்ன வேலை வாங்கி தர்றது?
இதே தாசில்தார் வேலை அங்க கிடைக்காதா என்ன? அங்க வாங்கி கொடுத்துரு. ஒரு ரேஷன் கடையை பாத்துக்கிறது, புறம்போக்கு இடத்துக்கு சிட்டா பட்டா போட்டு கொடுக்கறது, இதெல்லாம் உங்க அண்ணன் அருமையா பண்ணுவாரு.
சரி, நான் ஒபாமா கிட்ட பேசுறேன்.
யார் அந்த பாமா?
பாமா இல்ல அண்ணி, ஒபாமா, அமெரிக்காவோட பிரசிடென்ட்.
ஓ பேசுமா. அப்படியே நானும் கூட வந்தேன்னா ஒரு சாப்பாடு கடையும் போடலாம். ரோட்ல இட்லி சுட்டு வித்தாவது நாலு காசு சம்பாதிக்க முடியாதா என்ன?
அங்க ரோட்ல எல்லாம் இட்லி சுட்டா போலீஸ் புடிச்சிட்டு போயிடும்.
அட என்னம்மா பொல்லாத போலீஸ். டெய்லி கல்லா கட்டுறப்போ கரெக்டா மாமூல தட்டினா எந்த போலீஸ் நம்மள என்ன பண்ணும்? இப்ப என்ன அமெரிக்கா கூட்டிட்டு போவியா மாட்டியா?
அவ என்ன உன்னை கூட்டிட்டு போறது? நீ கவலைப்படாதம்மா, நானே உன்னை அனுப்பிச்சு வைக்கிறேன். அப்புறம் போகும்போது ஒரு இட்லி குண்டாவும் ரெண்டு மூட்டை இட்லி அரிசியும் எடுத்துக்கிட்டு கிளம்பு. அங்க போய் இட்லியா சுட்டு அவங்கள சாப்பிட வச்சு சாகடிச்சு.
மாமா.
என்ன மாமா, வெளிநாட்டுக்கு போன பிள்ளைங்க எல்லாம் ஊருக்கு திரும்பி வந்து விவசாயத்தை பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்ப நீங்க வெளிநாடு போறீங்களோ? வெளிநாடு?
அது இல்லைங்க மாமா, ஒருவேளை ஆண்டாள் போனானா அவ கூடவே போய் ஊரை சுத்தி பார்த்துட்டு வரலான்னு நான் நினைச்சேன்.
ஆ, ஆண்டாள் இனிமே போக மாட்டா.
ஏன் மாமா?
அவ இத்தனை வருஷம் வெளிநாட்டுல இருந்தது பத்தாதா? அவ நம்ம ஊர்ல இருந்து இங்க ஒரு ஆஸ்பத்திரி கட்டி நம்ம ஊர் மக்களுக்கு வைத்தியம் பார்க்க போறா.
அப்பா,
உங்க அண்ணிக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லு.
இல்லப்பா, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கே புரியல.
என்ன புரியல? கிளினிக் போடுறதுக்கு நாங்க இடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு உனக்கு தெரியாதா?
தெரியாது.
தெரிஞ்சுக்கோ. இடமெல்லாம் பார்த்தாச்சு. ஹவுஸ் சர்ஜன் ட்ரைனிங் முடிஞ்சதும் கிளினிக் ஆரம்பிப்போம்.
அதுக்கு முன்னாடி நீங்க என்கிட்ட கேட்க வேணாமா?
யார்கிட்ட கேட்கணும்?
என்கிட்ட கேட்கணும்ப்பா.
சபாஸ் ஆண்டாளு,
படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணணும்னு நான் தான் முடிவு பண்ணணும். நீங்க முடிவு பண்ணக்கூடாதுப்பா.
ஏய், அதுக்காகத்தான் உன்னை டாக்டருக்கு படிக்க வச்சோம்.
அப்படி இது வரைக்கும் என்கிட்ட யாரும் சொல்லவே இல்லையே.
ஆனா அந்த நெருப்புல தானே உன்னை படிக்க வச்சோம்.
அப்படி நீங்களா நினைச்சா நான் என்னப்பா பண்றது?
என்னம்மா நீ வித்தியாசமா பேசுற?
இல்லப்பா, நான் பிராக்டிக்கலா பேசுறேன்.
நீ பிறந்த ஊருக்கு சேவை பண்றது ஒரு நல்ல விஷயம்னு உனக்கு தோணலையா?
சேவை பண்றது நல்ல விஷயம் தான்ப்பா. ஆனா நான் சர்வீஸ் பண்றத நீங்க முடிவு பண்ணக்கூடாது. அது தப்பான விஷயம். நான் சர்வீஸ் பண்றத நான் தான் முடிவு பண்ணணும். எனக்கு என்ன வேணா ஆசை இருக்கலாம். என் வாழ்க்கை அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு எனக்கு ஒரு கனவு இருக்கும். நீங்களாவே நான் இப்படிதான் இருக்கணும்னு எப்படி முடிவு பண்ண முடியும்?
இப்ப என்ன முடிவு பண்ணியிருக்க?
நான் எதையுமே முடிவு பண்ணலப்பா. எனக்காக நீங்களே ஏதாவது முடிவு பண்ணாதீங்கன்னு சொல்றேன். என் லைஃப்ல நான் என்ன பண்ணணும்னு நான் தான் டிசைட் பண்ணணும். நீங்களா டிசைட் பண்ணாதீங்க.
சரியா சொன்ன. அப்படி போடு ஆண்டாளு.
நீங்க கோவப்பட்டு பிரயோஜனம் இல்ல. எல்லா மனுஷனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை உரிமை அது. குடும்பம் கௌரவம்னு எதையாவது சொல்லி அதை என்கிட்ட இருந்து பறிச்சுக்க பாக்காதீங்க. அதை நான் ஒத்துக்க மாட்டேன்.
மாமா,
என்ன
ஆனைக்கும் அடி சரக்கும் தான் மாமா.
என்ன கிண்டல் பண்றியோ? வர்ற கோவத்துக்கு.
நான் இல்ல சாமியோ.
என்ன வந்ததுலேருந்து எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க?
என் பேர் ரேவதி.
அதான் தெரியுமே. இல்லை, அதான் தெரியுமேன்னு சொன்னனே. ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா?
என் பேர் ரேவதி. நாம் ரெண்டு பேருக்கும் நிச்சயம் ஆயிடுச்சு.
எனக்கு புரியல. நிச்சயம் ஆனதான் எனக்கும் தெரியுமே. என்ன பாக்குறீங்க?
நிஜமாவே புரியலையா?
ம்
அவ்வளோ நல்லவரா நீங்க?
ஆ ம் ம்
என் பேர் ரேவதி. நம்ம ரெண்டு பேருக்கும் நிச்சயம் ஆயிடுச்சு. நீங்க எனக்கு அப்பப்போ ஃபோன் பண்ணலாம், தப்பு இல்லைன்னு சொல்ல வந்தேன்.
ஓஹோ, நடுவில் எதுவும் ஃபோன் பண்ணலன்னு குத்தி காட்டுறீங்களா?
அப்பா, இப்பதான் புரிஞ்சுதா உங்களுக்கு?
Sorry sorry.
சாரிலாம் இருக்கட்டும், ஏன் ஃபோன் பண்ணல அத சொல்லுங்க முதல்ல.
இல்லை, உங்க வீட்டில் ஏதாவது தப்பா நினைச்சிருவாங்களோன்னு.
என்னது?
இல்ல உங்க அம்மா அப்பா ஏதாவது?
நிச்சயத்துக்கு முன்னாடி அவ்வளோ ஃபோன் பண்ணீங்க, அப்பெல்லாம் தப்பா நினைக்க மாட்டாங்களா?
இல்ல அப்ப நம்ம ஃப்ரெண்ட்ஸு, இப்ப நம்ம இப்போ கட்டிக்க போறோம்.
இப்ப என்ன? எப்ப அடிக்கடி ஃபோன் பண்ணா தப்பா நினைக்க மாட்டாங்க?
இப்பதான்.
ம்,
இல்ல முன்ன பின்ன யார்ட்டையும் இப்படி.
நாங்க மட்டும் அனுபவத்தோட உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறோமா?
சாரி சாரி சாரி, நான் வளர்றேன்னு நினைக்கிறேன்.
கமல்ஹாசன் படம்லாம் பார்த்தது இல்லையா?
ம்,
அதான் ரொமான்ஸ்னா என்னன்னு தெரியலையா? உங்க ஃபேவரட் ஹீரோ யாரு?
சிவகுமார்.
சிவகுமாரா?
ஏங்க ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா?
இல்ல இல்ல, கரெக்டா தான் சொல்லிருக்கீங்க.
ஏங்க என்னாச்சு, எதுக்கு இப்படி சிரிக்கிறீங்க?
இல்ல இல்ல, இப்ப சூர்யா, கார்த்தி அவங்களெல்லாம் பிடிக்காதா?
இல்லைங்க, அவங்க படம்லாம் நான் பார்த்ததே இல்லைங்க.
சரி, சிவகுமார் ஏன் பிடிக்கும்?
இல்ல எப்பவும் கரெக்டானவரா, ரொம்ப நல்லவரா? இல்ல அந்த மாதிரி எப்பவும் ரொம்ப நல்ல மனுஷனா, கரெக்டானவரா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
அவர் கூட நிறைய லவ் எல்லாம் பண்ணியிருக்காரு.
லவ்வெல்லாம் தப்பு இல்ல, டிஆர் மாதிரி தொடாத காதல்.
அப்புறம் ஐயோ கஷ்டம்.
இல்ல அப்படிலாம் நல்லவனா இருந்திருக்கேன்னு இல்லைங்க. உண்மையை சொல்லணும்னா இவ்வளவு பக்கத்துல உட்காந்து பேசுற மொத பொண்ணே நீங்க தாங்க.
தினேஷ்.
இல்லைங்க, நமக்கு வர மனைவி எப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்கிறோமோ நம்மளும் அப்படி இருக்கணும்னு. என்னங்க ரொம்ப அந்த காலத்து ஆளா இருக்கேன்னு தோணுதா?
இல்ல,
அப்புறம்
பிடிச்சிருக்கு
ஆ
பிடிச்சிருக்கு.
Thanks.
Welcome.
தப்பா ஏதாவது சொல்லிட்டேனா?
இல்ல, பிடிச்சிருக்குன்னு சொன்னா எனக்கு ஒண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம்.
எனக்கும் உங்களை பிடிச்சிருக்கு.
நான் சொல்லி கொடுத்து சொல்லக்கூடாதுங்க.
சரி, நீங்க வேணா இன்னொரு தடவை சொல்லுங்க, நானும் உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்றேன்.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. கரெக்டா சொல்லிட்டேனா?
பின்னிட்டீங்க.
கிண்டல் அடிக்கிறீங்களா?
அது புரியுதா உங்களுக்கு?
ஆ, அதெல்லாம் எனக்கு புரியுங்க.
அப்போ ஓகே.
நான் கொஞ்சம் வேகமா கத்துப்பேன். நீங்க டீச்சர் தானே, கத்துக் கொடுங்க, கத்துக்கிறேன்.
ஐயோ, இது வரைக்கும் பேசினதுலயே இதுதாங்க அதிகபட்ச ரொமான்டிக் டயலாகே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அண்ணே, இந்தாண்ணே. என்னண்ணே திடீர்னு கோயிலுக்கெல்லாம் வந்திருக்க?
கொஞ்சம் மனசு சரியில்லைம்மா, அதான் வந்திருக்கேன்.
என்னாச்சு? ஆண்டாள் உன்னை எதிர்த்து பேசிட்டாளேன்னு யோசிக்கிறியா?
அப்படி இல்லை, ஜோசியர் சொன்னது உண்மையா இருக்குமோன்னு கொஞ்சம் பயமா இருக்கு. அவளால குடும்பத்துக்கு கஷ்டமும் அவமானமும் வரப்போகுதுன்னு சொன்னாரு. இது ஒரு ஆரம்பம் மாதிரி தோணுது.
கடவுளோட சக்திங்கிறது ஜோசியத்துக்கும் அப்பாற்பட்டது. உனக்கு நம்பிக்கை இல்லைனாலும் அண்ணிக்கிட்ட சொல்லி சாமி கிட்ட வேண்டிக்க சொல்லு. ஜோசியெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே.
ம்,
அதே மாதிரி சில விஷயங்கள் நடக்கணும்னு இருந்தா அது நடந்துதான் ஆகும். அதை யாரும் மாற்ற முடியாது. அதுக்கு பேர் தான் தலைவிதி.
என்னம்மா சாமி கும்பிடுங்கிற, விதியை மாற்ற முடியாதுங்கிற,
அண்ணே, வேண்டிக்கிற எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் கொடுக்கறது தெய்வத்தோட வேலை இல்லை. சில விஷயங்கள் பட்டு தெளியணும்னா பட்டு தான் தெளிஞ்சாகணும்.
வயசான சாமியார் மாதிரி பேசுற.
நான் அப்படித்தானே இருக்கேன், அப்படித்தானே பேச முடியும்.
அம்மா, நீ என் தங்கச்சிம்மா.
நான் இல்லைன்னு சொல்லலையே.
உனக்கு மட்டும் அப்பவே கல்யாணம் ஆயிருந்தா ஆண்டாள் வயசுல உனக்கும் பிள்ளைங்க இருந்திருக்கும்.
முடிஞ்சு போனதை பத்தி பேசாதானே, அதை பின்னாடி போய் மாத்த முடியாது.
இல்லம்மா, என்னால் அதை மறக்க முடியாது மங்க.
அண்ண அண்ண,
சொல்லுமா.
என்ன நீ உன் பொண்ணு மாதிரி பாத்துக்கிற. எனக்கு என்ன தேவையோ அதை நீயும் உன் குடும்பமும் பார்த்து பார்த்து செய்றீங்க. இதை விட எனக்கு வேற என்ன வேணும்?
ம், பார்த்துக்கிறேன். ஆனா இதெல்லாம் உனக்கு நிஜமான சந்தோஷம் ஆயிடுமா?
என் கல்யாண வாழ்க்கையை பறிச்சுக்கிட்டு எனக்கு உன்ன மாதிரி ஒரு அண்ணனை ஆண்டவன் கொடுத்துருக்கான். அதுக்காக நான் அவருக்கு நன்றி சொல்லணும்னு. நான் முடிஞ்சு போன விஷயம்னு ஆண்டாள என்ன பண்றதுன்னு யோசி.
அதாம்மா எனக்கு புரியல.
தப்பு ஓ மேலேயும் இருக்குண்ணே.
தப்பா?
ஆமா, ஒரு பெரிய இடைவெளிக்கு பிறகு பிறந்த பொண்ணு அவ. அந்த மாதிரி சமயத்துல நீ வேலை வேலைன்னு அலைஞ்சுக்கிட்டு இருந்த. அதனால நீ மற்ற பிள்ளைங்கிட்ட அன்பை காட்டின மாதிரி அவகிட்ட காட்ட முடியல. அவளோ மகன்னு சொல்லிக்கவே கூச்சமா இருந்துச்சுல்ல.
ஆமா, உண்மைதான்.
அவளை ஹாஸ்டல் ஹாஸ்டலா அனுப்பி தானே படிக்க வச்ச. அவ வீட்டுல இருந்த காலம் கொஞ்சம்தான்.
அவ மற்ற பிள்ளைங்க மாதிரி இருக்க மாட்டா. அதை நீ அவகிட்ட எதிர்பார்க்கவும் முடியாது.
புரியுது.
அவளை பொறுத்த வரைக்கும் அவ அன்பால கட்டுப்படுறது சக்திக்கு மட்டும்தான். அவன் சொன்னா மட்டும்தான் அவ கேப்பா.
எப்படியோ யாராவது ஒருத்தர் பேச்சை கேட்டா சரிதான்.
ஆனா உன் பொண்ணு புத்திசாலி என்ன, அவளால உனக்கு ஒரு அனுபவம் கிடைக்கணும்னு இருந்தா அதை யாரால மாத்த முடியும்?
இதுக்கு நான் என்ன பண்றதுன்னு தெரியல.
கொஞ்சம் தள்ளியே நில்லு, வலி கம்மியாகும். வேற எதுவும் செய்ய முடியாது.
என்னம்மா,
நீ என்ன நடக்கும்னு பயப்படுற?
அவ என் கையை விட்டு போயிடுவாளோன்னு தோணுது. மத்த பிள்ளைங்க மாதிரி இல்ல அவ.
அதைத்தான் நானும் சொல்றேன். ஆனா அவ எங்க இருந்தாலும் பேரோடையும் புகழோடையும் சிறப்பா வருவா. உங்க ரெண்டு பேருக்குமே ஒரே நட்சத்திரம், ஒரே ராசி. ரெண்டு பேருமே பிரமாதமா வருவீங்க. ஆனா யார் சொல்றதையும் கேட்க மாட்டீங்க.
நான் யார் சொல்றதையும் கேட்க மாட்டேனா?
இதுல உனக்கு சந்தேகம் வேறயா?
ம், நடக்கிறது நடக்கட்டும். கவலைப்பட்டு என்ன ஆக போகுது? அப்பனே முருகா.
கடவுளே, பெருசு பெருசா நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. என் அண்ணனுக்கு அதையெல்லாம் தாங்கிக்கிற சக்தியை நீ தான்ப்பா கொடுக்கணும்.